நம்ம நெத்தியில ஒரு வெள்ளை விபூதி பட்டை கோயிலுக்கு போனா பிரசாதமா கொடுப்பாங்க, நாமளும் வாங்கி பூசிக்குவோம். ஆனா நிஜமாவே இது வெறும் சாம்பலா? இல்ல இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய ரகசியமே ஒளிஞ்சிருக்கா? நம்ம தாத்தா பாட்டி காலத்துல இருந்து இந்த பழக்கம் எப்படி வந்துச்சு? இதை எப்படி பூசுனா முழு பலனும் கிடைக்கும்? இப்படி நிறைய கேள்விகள் நம்ம மனசுல ஓடும் இல்லையா? இறைவழி தேடும் அன்பர்களே, கண்ணுக்கு தெரியாத கவசம், நெற்றி நிறைய திருநீரு. உங்க நெத்திக்கு ஒரு பவர் பூஸ்டர் வேணுமா? அப்போ இந்த திருநீர் பத்தி தெரிஞ்சுக்கோங்க. இந்த எல்லா கேள்விகளுக்கும் உங்க மனசுல ஆச்சரியத்தை விதைக்கிற மாதிரி ஒரு தெளிவான தகவல்களை தெரிஞ்சுக்க போறோம். கடைசி வரைக்கும் பாருங்க, கண்டிப்பா நீங்களே மெய் மறந்து போவீங்க. திருநீர் வெறும் சாம்பலா, ஒரு ரகசியமா? நம்ம கலாச்சாரத்துல திருநீருக்குன்னு ஒரு தனி மரியாதை உண்டுங்க. இத சும்மா ஏதோ சாம்பல்னு நினைக்கவே முடியாது. தீயதையெல்லாம் நீக்கி நம்மள புனிதமாக்கும் ஒரு சக்தி தாங்க இந்த திருநீரு. இது வெறும் சாம்பல் இல்லைங்க, இது நம்ம பாவங்களை சாம்பலாக்கும் சக்தி. திருநீரு விபூதி பேச்சு வழக்குல துண்ணூறுன்னு பலவிதமா அழைக்கப்படும். பொதுவா திருநீரை சிவபெருமானோட அடையாளமா பார்ப்பாங்க. சிவன் எப்படி அழிக்கும் கடவுளோ அதே போல திருநீரும் நம்மளோட அறியாமையை, அகங்காரத்தை, நம்ம செஞ்ச தப்பையெல்லாம் அழிச்சு நமக்கு ஒரு தெளிவை கொடுக்கும்னு சொல்லப்படுது. சரி, எப்படி இந்த பழக்கம் உருவாச்சு? திருநீறு பூசும் பழக்கம் நேத்து இன்னைக்கு வந்தது இல்லைங்க. பல ஆயிரம் வருஷங்களுக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிடுச்சு. இது நம்ம சிவ வழிபாட்டோட பின்னி பிணைஞ்சது. புராண கதைகள்ல கூட திருநீரோட மகத்துவத்தை பத்தி நிறைய சொல்லியிருக்கிறாங்க. சாதாரணமா யாகங்கள், ஹோமங்கள் செய்யும் போது கிடைக்கிற புனிதமான சாம்பல் தான் திருநீரா பயன்படுத்தப்பட்டது. அந்த சாம்பலுக்கு நோய் தீர்க்கும் சக்தி இருக்குன்னு நம்ம முன்னோர்கள் நம்புனாங்க. காலம் போக போக அது ஒரு ஆன்மீக அடையாளமாவும் புனித பொருளாவும் மாறிடுச்சு. ஆதி முதல் அந்தம் வரை திருநீரின் ரகசியம் அறிவோம். நம்ம முன்னோர்கள் சும்மா எதையும் செய்யல. இதுக்கு பின்னாடி ஒரு பெரிய வரலாறு இருக்கு. திருநீர் வைப்பதன் பலன்கள் நீங்களே ஆச்சரியப்படுவீங்க. ஆன்மீக ரீதியா நிறைய பலன்கள் இருக்குன்னு பார்த்தோம். இப்போ இதுக்கு பின்னாடி இருக்கிற ரகசியம் என்னன்னு பார்க்கலாமா? நல்ல சக்திகளை இழுக்கும் காந்தம். நம்ம உடம்புல நெத்தி பொட்டுல ஆக்ஞா சக்கரம், மார்புல, கைகள்ல சில முக்கியமான நரம்பு முடிச்சுகள் இருக்கு. திருநீருக்கு ஒருவித காந்த சக்தி இருக்குன்னு சொல்றாங்க. இந்த இடங்கள்ல பூசும்போது பிரபஞ்சத்துல இருக்கிற நல்ல சக்திகளை, பாசிட்டிவ் எனர்ஜிய உள்வாங்க உதவும்னு சொல்றாங்க. உடம்புக்குள்ள இருக்கிற கெட்ட சக்திய வெளியில தள்ளி நல்ல சக்திய உள்ள இழுக்கும் இந்த திருநீர். நோய் எதிர்ப்பு சக்திக்கான பூஸ்டர். திருநீர் செய்ய பயன்படுத்தப்படும் பசுஞ்சாணம், மூலிகை மரக்கட்டைகள் இதெல்லாம் எரிக்கப்படும் போது அதுல மருத்துவ குணங்கள் உருவாகுது. இதை பூசும்போது உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி கிடைக்கும். தலைவலி, சளி இதுக்கெல்லாம் திருநீர் ஒரு கை வைத்தியம்னு சொன்னா நம்புவீங்களா? உடல் வெப்ப சமநிலை. நம்ம நெத்தி தான் உடம்புல அதிகமா வெப்பத்தை வெளியிடுற, உள்வாங்குற பகுதி.
திருநீறு பூசும்போது சூரிய கதிர்களோட சக்தியை இழுத்து உடம்புக்குள்ள சரியான அதிர்வுகளை அனுப்பும். சிலருக்கு கைகளிலும் உடலிலும் அதிகமா வியர்வை வரும். சுத்தமான விபூதியை பூசினா வியர்வை குறையும். மனசுக்கு ஒரு கூலிங். திருநீரை நெத்தியில பூசும்போது அது ஒரு குளிர்ச்சியான உணர்வை தரும். இது மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும். மன அழுத்தம் குறையும். ஒரு கைப்பிடி திருநீறு 1000 கவலைகளை போக்கும். மனசுக்கு அமைதி, உடம்புக்கு ஆரோக்கியம். ஒரு சிட்டிகை திருநீர்ல இவ்வளவு இருக்கான்னு ஆச்சரியமா இருக்குல்ல? தியானம். நெத்தி பொட்டுல திருநீறு பூசுவது தியானம் செய்யும் போது மனசை ஒருமுகப்படுத்த உதவும். இது மூளையை தூண்டி ஆழ்ந்த தியான நிலைக்கு போக உதவும். இவ்வளோ சொல்றீங்க, எப்படி திருநீறு பூசணும்? இதுல ஏதாவது ரகசியம் இருக்கா? திருநீரை எப்படி வேணும்னாலும் பூசலாமா? இல்லைங்க, இதுக்கும் சில முறைகள் இருக்கு. திருநீறு பூசுறதுக்கும் ஒரு முறை இருக்குங்க. சும்மா அள்ளி பூசக்கூடாது. சரியான திருநீறு, சுத்தமான வெண்ணெய் மாதிரி மென்மையான திருநீரை பயன்படுத்துறது நல்லது. அருகம்புல்லை உண்ணும் பசுமாட்டின் சாணத்தை எடுத்து உருண்டையாக்கி வெயில்ல காய வச்சு ஊமியால மூடி புடம் போட்டு எடுக்கிறது தான் உண்மையான திருநீறு. திருநீரை எப்பவுமே நெற்றியில வலது பக்கத்திலிருந்து இடது பக்கமா 3 விரல்களால ஆள்காட்டி விரல், நடுவிரல், மோதிர விரல் பயன்படுத்தி பூசணும். இந்த 3 கோடுகளும் சிவபெருமானின் 3 கண்களை குறிக்கும்னு சொல்றாங்க. 3 கோடுகள் திரிபுண்டரம். 3 கோடுகளா பூசுறது ரொம்ப விசேஷம். இதுக்கு திரிபுண்டரம்னு பேரு. இந்த 3 கோடுகளும் நம்மளோட ஆணவம், நான் பெரியவனுங்கிற கர்வம், கன்மம், நம்ம செயல்கள், மாயை, உலக மயக்கம், இந்த மூணையும் ஞானத்தீயால் எரிக்கிறதை குறிக்குது. 3 கோடு. இது வெறும் கோடு இல்ல, நம்ம வாழ்க்கைக்கான ஒரு வழிகாட்டி. உத்தூளனம். சிலர் தண்ணி சேர்க்காம நெத்தி முழுக்க பூசுவாங்க. இதுக்கு உத்தூளனம்னு பேரு. மந்திரம் சொல்லுங்க. திருநீறு பூசும் போது om namah shivaya சிவசிவனு பஞ்சாட்சர மந்திரங்களை சொல்லிக்கொண்டே பூசுவது மேலும் பலன்களை கூட்டும். இது திருநீருக்கு ஒருவித புனித ஆற்றலை தரும். திசை கிழக்கு அல்லது வடக்கு திசையை பார்த்து பூசணும். நிலை வானத்தை பார்த்தபடி பூசணும்னு சொல்றாங்க. காலையில எழுந்து கண்ணாடியில பாருங்க. நெத்தியில திருநீரோட உங்க முகம் பிரகாசிக்கும். எங்கு பூச வேண்டும்? உடலின் சக்தி மையங்கள். திருநீறு பூசுறது வெறும் நெத்தியில மட்டும் இல்லைங்க, உடம்புல பல முக்கியமான இடங்கள்ல பூசலாம். நம்ம உடம்பே ஒரு கோவில் மாதிரிங்கிற ஆழமான அர்த்தத்தை இது காட்டுது. நம்ம உடம்பே ஒரு கோவில். அதுல எங்கெங்க திருநீறு பூசினா என்னென்ன பலன் கிடைக்கும்னு தெரியுமா? முக்கியமான இடம் நெற்றி. நெத்தி தான் ஆக்ஞா சக்கரம் இருக்கிற இடம். இதை மூன்றாம் கண்ணு சொல்லுவாங்க. இது நம்ம உள்ளுணர்வு, மனசு ஒருமுகப்படுறதுக்கு ரொம்ப முக்கியம். அதனாலதான் அந்த நீரில்லா நெற்றி பாழ்னு ஔவையார் சொன்னாங்க. நெத்தி தவிர உடம்புல 16 இடங்கள்ல திருநீறு பூசலாம்னு சைவ நூல்கள் சொல்லுது.
உச்சி, தலை உச்சி, நெற்றி, மார்பு, மனசால் செஞ்ச தப்ப நீக்கும். நாபி, தொப்புள், பீதியால் செஞ்ச தப்ப நீக்கும். வலது முழந்தாள், இடது முழந்தாள், கால்களால் செஞ்ச பாவத்தை நீக்கும். வலது தோள், இடது தோள், அந்நிய மாதரிடம் தவறா நடந்த பாவத்தை நீக்கும். வலது முழங்கை, இடது முழங்கை, வலது மணிக்கட்டு, இடது மணிக்கட்டு, வலது விலா, இடது விலா, முதுகு, முதுகின் கீழ் உள்ள முச்சந்தியில் பூசினால் பாவம் விலகும். கழுத்து, காதுகளின் பின்புறம் உள்ள குழிகள், இந்த இடங்கள்ல பூசும்போது உடம்பு முழுக்க இறைவனோட பாதுகாப்பு கிடைக்கும். நம்ம அறியாமை நீங்கி எல்லா உயிர்களிடமும் அன்பு பெருகும்னு சொல்றாங்க. நெத்தி மட்டுமில்ல, உடம்புல பல இடங்கள்ல திருநீறு பூசலாம். ஒவ்வொரு இடத்துக்கும் ஒரு கதை இருக்கு. மகத்துவம் மற்றும் அற்புதங்கள். திருநீற்றின் கதைகளும் கூற்றுகளும் நம்ப முடியாத உண்மைகள். திருநீறு செஞ்ச அற்புதங்கள் கேட்டா மெய்சிலிர்த்து போவீங்க. திருஞான சம்பந்தர் பாண்டிய மன்னனுக்கு வந்த கடுமையான வெப்பு நோய், அதாவது காய்ச்சல், திருநீறு பூசி திருநீற்று பதிகம் பாடி குணப்படுத்தினாரு. திருநாவுக்கரசர் அவருக்கு வந்த கடுமையான சூளை நோய், அதாவது வயிற்று வலி, திருநீரால குணமாச்சு. மந்திரமாவது நீரு, வானவர் மேலது நீரு, சுந்தரமாவது நீரு, துதிக்கப்படுவது நீரு, தந்திரமாவது நீரு, சமயத்தில் உள்ளது நீரு, செந்துவர் வாயுமை பங்கன் திரால வாயான் திருநீரே. திருநீறு நம் உடலையும் உள்ளத்தையும் தூய்மைப்படுத்தும் ஒரு தெய்வீக கவசம். இது தூய்மை, பற்றின்மை, மன அமைதி, நல்ல எண்ணங்கள், எதிர்மறை சக்திகளிலிருந்து பாதுகாப்புன்னு பல நன்மைகளை தருது. இந்த காலத்திலையும் திருநீறு பூசுறது ரொம்ப முக்கியம். இது ஒரு பழைய பழக்கம் மட்டுமில்ல, நம்ம கலாச்சாரத்தோட ஒரு பகுதி. இது நம்ம மனசுக்கு அமைதியையும் உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் ஆன்மீகத்துக்கு ஒரு வழியையும் காட்டுது. இனிமேல் திருநீறு பூசும்போது சும்மா பூசாதீங்க. இதோட மகத்துவத்தை உணர்ந்து பூசுங்க. ஒரு சிட்டிகை திருநீறு உங்க வாழ்க்கைக்கு ஒரு புது வெளிச்சம். வாங்க, நாமும் இந்த மகத்தான மரபை உணர்ந்து நம் வாழ்வை அர்த்தமுள்ளதாக்கி சிவபெருமானின் திருவருளப் பெறுவோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும்னு நம்புறேன். இந்த மாதிரி இன்னும் நிறைய ஆன்மீக ரகசியங்களை தெரிஞ்சுக்க நம்ம இறைவழி தேடல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மீண்டும் ஒரு அற்புதமான வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.